அம்மா வணக்கம்மா. ஐயா வரலாறை பத்தி நீங்க கேட்க வந்திருக்கீங்க. அந்த வரலாறுகளை வந்து ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா உங்கள்கிட்ட சொல்றேன். idumpan வந்து agathiyar உக்கு முதல் சீடர்மா. agathiyar சித்தர் இருக்கார் இல்லையா, அவருக்கு முதல் சீடர் ஐயா idumpan. சிவனோட தீவிர பக்தர். ஒரு காலகட்டத்துல soorapathman உக்கு மாய வித்தைகள் கத்துக் கொடுத்தவர் நம்ம idumpan ஐயா. அசுர குலத்துல அசுர குலத்துல பிறந்தவர். சிவன் வழிபாட ரொம்ப நேசிக்கக்கூடியவர், சிவனை நேசிக்கக்கூடியவர், சிவன் மேல அதிக அளவு அன்பு கொண்டவர், பக்தி கொண்டவர். அதனால soorapathman என்ற ஒரு சூரன் மக்களையும் தேவர்களையும் ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருந்தான். ரொம்ப பயங்கரமான கொடுமைப்படுத்திட்டு இருந்தான். ஆகா, தவறான மனிதனுக்கு மாய வித்தைகளை கத்துக் கொடுத்துட்டோமே அப்படின்ற ஒரு மனசை நொந்து என்ன பண்றாரு, இமயமலைக்கு போறாரு. இமயமலையில போய் என்ன பண்றாரு, சிவனை வேண்டி தவம் இருக்காரு. sakthigiri மலையில ஒரு ஐநூறு வருடம் தவம் இருக்கிறாரு. சிவன் காட்சி கொடுக்கல. மலை மாதிரி என்ன பண்றாரு, sivagiri மலையில ஒரு ஐநூறு வருஷம் தவம் இருக்கிறாரு. ஐநூறு வருஷம் முடிய போற நேரத்துல ஈசன் காட்சி கொடுக்கிறாரு. இடும்பா அப்படின்னு ஒரு குரலை கேக்குது. பார்த்தா ஈசன். ஈஸ்வரா பகவானே நீங்களா? என்னப்பா ஆயிரம் வருஷம் என்ன நினைச்சு தவம் இருக்கிற, உனக்கு என்ன வேணும், என்ன வர வேணும்? ஐயா வரமே வேண்டாம் ஐயா, நான் வர வாங்குறதுக்கா தவம் இருக்கலையா, மன்னிப்பு கேட்கறக்கா தவம் இருக்கிறையா உங்ககிட்ட, உங்களோட பக்தன் அல்லவா, நான் தெரிஞ்சோ தெரியாமலோ soorapathman உக்கு மாய வித்தைகளை கத்துக் கொடுத்துட்டேன். அதனால நிறைய மக்கள், தேவர்கள், முனிவர்கள் எல்லாரும் ரொம்ப துன்பப்பட்டாங்க. அதனால மனம் அறிந்தா நான் இங்க வந்திருக்கிறேன், அதெல்லாம் நான் முடிச்சிட்டேன்றாரு. எப்படி நம்ம தவறு இருக்கும்போது murugan murugan அவதாரம் எடுத்தது அவருக்கு தெரியல, இடும்பனுக்கு தெரியாது. murugan அவதாரம் எடுத்தது, சிவன் நெற்றிக்கல்ல இருந்து முருகனை உருவாக்குனது இடும்பனுக்கு தெரியாது. புரிஞ்சுட்டீங்களா? புரியுதா உங்களுக்கு? இடும்பனுக்கு தெரியாது. அதனால என்ன பண்றாரு, வரமே வேண்டான்னு சொல்றாரு ஈசன் கிட்ட. சரிப்பா வரமே வேண்டான்னு சொல்றிய, இந்த மாதிரி பக்தரை நான் வந்து பார்த்ததே இல்லை. ஏன்டா ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் தவம் இருந்து வர வாங்கி எத்தனையோ மனிதர்களை குடும்பப்படுத்துறாங்க, ஆனா வரமே வேண்டாம் இப்படி ஒரு பக்தனா, நீ இனிமேல் இடும்ப asuran கிடையாது, இடும்பேஸ்வரன், நீ என்னோட வம்சம்ன்றாரு. நீ என்னோட வம்சம், நீ இனிமே உன்னோட உன்னோட பேரு வந்து இடும்ப asuran கிடையாது, இடும்பேஸ்வரன் அப்படின்னு சிவன் பெயர் சூட்டுறாரு.
நீ தவ இருந்த இரண்டு மலையிலுமே புனிதமான மலை, ரெண்டு மலையுமே, sivagiri மலை, sakthigiri மலை, ரெண்டு மலையும் புனிதமான மலை. இந்த ரெண்டு ரெண்டு புனிதமான மலையை நான் அன்பு பரிசா உனக்கு கொடுக்குறேன், நீ வச்சுக்கோன்றாரு. உடனே தன் குருநாதர் அவ அகத்தியிட்ட போய் சந்தோஷம் போய், குருநாதரே இந்த மாதிரி ஈசன் காட்சி கொடுத்துட்டாரு எனக்கு, அது மட்டும் அல்ல இரண்டு மலையிலுமே நான் தவ இருந்த இரண்டு மலையிலுமே அன்பு பரிசா கொடுத்துட்டாரு, sivagiri மலை sakthigiri மலையும் சேர்த்து கொடுத்துட்டாரு அப்படின்னு agathiyar சொல்றாரு. agathiyar ஒரே வார்த்தை என்ன சொல்றாரு? எல்லாம் அறிவோன்றாரு. எல்லாம் ஞாம் அறிவோம் சீடா, இனிமேல் உனக்கு நல்ல நேரம், சிவனுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சு அப்படின்ட்டு agathiyar சொல்றாரு. சொல்லிட்டு இந்த ரெண்டு மலையுமே ஈசன் அன்பளிப்பா கொடுத்த ரெண்டு மலையுமே தூக்கிட்டு திருவனந்தபுரம் வந்துரு, நான் முக்தி அடைக்க போற நேரம் வந்துருச்சு, நீ அங்க வான்றாரு. கருணாக பாம்புகளை கயிறுகளா திரிக்கிறாரு. பிரம்மத்தண்டு மரங்களை குறுக்கே வெட்டி இரண்டு மலை மலையிலுமே தூக்கிட்டு வர்றாரு. தூக்கிட்டு வரும்பொழுது அவருடைய உணவுகளுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் எடுத்துட்டு உண்டை கட்டியெல்லாம் ரெடி பண்ணிட்டு வராரு. வரும்பொழுது palani பக்கம் நெருங்கிட்டு இருக்கு. முருகர் வீடு இல்லாம, முருகர் வீடே இல்லாம திரு ஆவினன் குடி என்ற ஒரு இடத்துல முருகர் இருக்காரு, சிறுவனா இருக்காரு. முருகர் வீடு இல்ல, அங்க இருக்காரு. அங்க இருக்கும் பொழுது முருகருக்கு தெரிஞ்சிருது, முருகருக்கு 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 தெரிஞ்சிருது. முருகருக்கு என்ன தெரியுது? ஐயா ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு தெய்வ சக்தி வந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு முருகர் நினைக்கிறாரு. அவரா நினைக்கிறாரு, அதை நம்ம தடுத்து நிப்பாட்டலாம் அப்படின்றாரு. அந்த சக்தியை இதை விட்டு நம்ம அமுச்சு விடக்கூடாது அப்படின்னு என்ன பண்றாரு? இடும்பனுக்கு வயிறு பசியை தூண்டி விடுறாரு. ஐயா வந்து பசி பொறுக்க மாட்டாரு. ஐயா சாப்பாட்டு பிரியர். ஐயா idumpan ஐயா பசி பொறுக்க மாட்டாரு. ஐயா ஐயா பசி பொறுக்க மாட்டார், சாப்பாட்டு பிரியரு. அதனால ஐயா வந்து பசி ஏற்படுத்துறாரு. பசி ஏற்படுத்துறோனையுமே இடும்பனுக்கு பசி எடுக்குது. உடனே என்ன பண்றாரு? ரெண்டு மலையுமே இறக்கி வச்சுட்டு இறக்கி வச்சுட்டு அங்க பக்கத்துல உட்கார முடியாது இல்லையா, கொஞ்சம் தள்ளி உட்கார்றாரு. உட்கார்ந்து நல்லா சாப்பிடுறாரு. சாப்பிட்டு நல்லா கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு மறுபடியும் மலையை தூக்கிட்டு போலான்றாரு. சாப்பிடும் போது என்ன பண்றாரு? தண்ணி தாகறாங்கல்ல, அதனால சூளத்தால குருநாதர் agathiyar நினைச்சிட்டு ஈஸ்வரன் நினைச்சிட்டு அங்க குத்துறாரு. குத்துறா idumpan குளம் உருவாகுது. இன்னமும் இருக்கு. idumpan ஐயா உருவாக்குன குளம் idumpan குளம் உருவாக்குறாரு. idumpan குளத்தை உருவாக்குறாரு. அங்க தண்ணி குடிக்கிறாரு. தண்ணி குடிச்சிட்டு நல்லா நல்லா குளிக்கிறாரு. குளிச்சுட்டு மறுபடியும் கொஞ்சம் தியானம் பண்ணிட்டு அங்க குருநாதர் நினைச்சிட்டு ஈஸ்வரன் நினைச்சிட்டு மலையை தூக்குறாரு. ஒரு மலையை தூக்கிட்டாரு. ஒரு மலையை தூக்க முடியல, அப்படியே நிக்குது, தராசு மாதிரி இருக்கு. என்னடா அது, ஒரு மலையை தூக்கிட்டோம், இன்னொரு மலையை தூக்க முடியல, என்னடா அப்படின்ட்டு ஐயா யோசிக்கிறார்.
இடும்பனையா யோசிக்கிறாரு. ஞான திருஷ்டியில பாக்குறாரு. ஆஹா, பார்த்தா சிறுவன், இந்த மாதிரி சிறுவன், இந்த மாதிரி சிறுவன், இந்த மாதிரி சிறுவனை காட்சி அந்த மாதிரி சிறுவனா காட்சி கிடைக்கிறார். மேல போறாரு. தம்பி கீழே இறங்குப்பா அப்படின்றாரு. நான் எதுக்கு இறங்கணும் அப்படின்னு யார் சொல்றா? முருகர் சொல்றாரு. இது எங்க அப்பா சிவபெருமான் கொடுத்த மலை அன்பளிப்பா, எங்க குருநாதர் வந்து திருவனந்தபுரத்துக்கு என்னை வர சொல்லியிருக்காரு, நான் அங்க போய் இந்த மலையை கொடுத்தாகணும் அப்படின்றாரு. நானா இதை விட்டு எந்திரிக்க மாட்டேன், முடிஞ்சா தூக்கிட்டு போ. யார் சொல்றா? முருகர். முடிஞ்ச அந்த மலையை தூக்கிட்டு போன்றாரு. முருகர் சொல்றாரு, முடிஞ்சா அந்த மலையை தூக்கிட்டு போன்றாரு. அப்ப ஈஸ்வரன் பாக்குற ரெண்டு பேத்துக்கு வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கு. ஆனா முருகர் முருகருடைய திட்டம் இடும்பனை அந்த இடத்துல உட்கார வைக்கணும். இதுதான் அவருடைய எண்ணங்கள், அவருடைய திட்டம். சரி, ரெண்டு பேர்த்துக்கு வாக்குவாதம் நடந்துகிட்டு இருக்கு. கடைசியில பார்த்தா யானை திசையில பாக்குறாரு. யார் பாக்குறா? idumpan பாக்குறாரு. ஆகா, அந்த முருகனுடைய பிள்ளையா நீங்க அப்படின்ட்டு முருகர்கிட்ட போயிட்டு, இந்த மலையை நீங்களே வச்சுக்கோங்க, எங்க குருநாதத்தை போய் நான் அடி வாங்கிக்கிறேன், திட்டு வாங்கிக்கிறேன், என்னை கொண்டு போட்டாலும் பரவாயில்ல, நான் வரேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. இடும்பா, நான் உங்கள்ட்ட விளையாண்டேன், உங்களை சோதிச்சேன், எனக்கு எல்லாம் தெரியும், வரமே வேண்டான்னு சொன்ன ரகசியம் தெரியும், ஈஸ்வர பட்டம் பஞ்சாட்சர மந்திரமும் வாங்கினது எனக்கு தெரியும், உங்களை மாதிரி ஒரு உண்மையான மனுஷனை நான் இழந்துடக்கூடாது, நான் தனியா இங்க இருக்கேன், நான் தனியா இருக்கேன், எனக்கு யாருமே கிடையாது, நீ தான் இடும்பா எனக்கு இருக்கணும், நான் தனியா இங்க இருக்கேன் palani யில, எனக்கு நீ தான் இருக்கணும், இனிமேல் எனக்கு நீ தான் மெய் காப்பாளர், உண்மையான காவலர் எனக்கு நீ தான், உன்ன மாதிரி உண்மையான ஒரு மனுஷன் எனக்கு கிடைக்க யாருமே இருக்க மாட்டாங்க, நீ தான் எனக்கு அப்படின்றாரு. அது மட்டும் இல்ல, எங்க அப்பா பஞ்சாட்சரம் நமச்சிவாய மந்திரம் தான் கொடுத்தாரு, saravanapava மந்திரத்தை உனக்கு கொடுக்குறேன் வச்சுக்கோ அப்படின்ட்டு சடாச்சரத்தை கொடுத்துட்டாரு. சடாச்சர மந்திரத்தை கொடுத்துட்டாரு. அப்ப நமச்சிவாய அஞ்சு, saravanapava ஆறு, ஆறு அஞ்சு பதினொன்னு, பதினோரு மந்திரத்து சொந்தக்காரு ஐயா idumpan. என்ன சொல்றாரு? எல்லா குலதெய்வத்துக்கு நீதான் தலைமை, இருபத்தி ஏழு நட்சத்திரம் பன்னெண்டு ராசி ஒன்பது கிரகத்துக்கு நீதான் தலைமை, உன்னுடைய ஆலயத்துக்கு வந்து தரிசனம் பண்ண பக்தர்களுக்கு விமோசனம் இருக்கு கண்டிப்பா அப்படின்றாரு. அது மட்டும் இல்ல, நான் என்ன வரம் கொடுக்குறேனோ அந்த வரத்தை நீயும் கொடுக்கலாம், பக்தர்கள் உன்னை வணங்கிட்டு தான் என்ன வணங்குவாங்க, முதல் பூஜை உனக்கு, ரெண்டாவது பூஜை எனக்கு, தைப்பூசம் உனக்கு, பங்குனி உத்திரம் எனக்கு, இது என்னுடைய வாக்கு, பிரணவ வாக்குன்றாரு. என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? இது ஒரு மிகப்பெரிய பிரணவ வாக்கு, இது சத்தியன்றாரு. அதே மாதிரி இப்பவும் palani யில முதல் பூஜை இடும்பனுக்கு, இரண்டாவது முருகருக்கு இப்பயும் நடந்துதான் இருக்கு. இங்கேயும் நம்ம கோயிலே அதே மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு. முதல் பூஜை இவருக்கு, இரண்டாவது அவருக்கு. கும்பாபிஷேகம் கூட நடந்துச்சு. இந்த கும்பாபிஷேகத்துல முதல்ல ஐயா கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அங்க மேல ஐயா மருதாசலமூர்த்திக்கு கும்பாபிஷேகம் நடத்தினாங்க. அதனால இடும்பனுடைய வரலாற எல்லா மக்களும் தெரிஞ்சதுக்கு இவ்வளவு நேரம் எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க. மக்களை எடுத்துருங்க, மக்களை எடுங்க.
எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க. எல்லா பக்தருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதான் idumpan வரலாறு. ஏன்னா இடும்பன்னா ஒரு சில பேர் யாருன்னு கேக்குறாங்க. அதாவது tamil கடவுளுக்கு முக்கியமான மெய் காப்பாளா இருந்த இடும்பனை வந்து எல்லாத்துக்கும் யாருக்கும் தெரியல. மக்கள் இடும்பன்னா யாருன்னு கேக்குறாங்க. அதனால இடும்பனுடைய வரலாற மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது உங்களுடைய கடமை. கண்டிப்பா சேர்த்துருவீங்க, நம்பிக்கை எனக்கு இருக்கு. சேர்த்துருவீங்கல்ல?
நிச்சயமாண்ணா.
சரி, நல்லது, நல்ல விஷயம் நடக்கட்டும். ஏன்னா இடும்பனுடைய ஆசீர்வாதத்தை எல்லாரும் பெற்றுக்கோங்க. வீதி கவர் கொடுத்தலாமா?
tamil கோயில் இல்ல, தமிழ்ல அழகா அர்ச்சனை செய்யக்கூடிய நம்ம idumpan விக்னேஸ்வரன் அண்ணாவுக்கு ஒரு பெரிய நமஸ்காரங்கள். வாழிய tamil, வாழிய tamil.